தமிழக அளவில் மதுரை ரேஸ்கோஸ் மைதானம் அருகே நடைபெற்ற தேசிய துப்பாக்கி சுடும் போட்டிக்கு திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று மாணவ மாணவியர்கள் தேர்வாகியுள்ளனர் மதுரையில் நடைபெற்ற தேசிய துப்பாக்கி சுடும் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கு தமிழகத்தில் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர் அதில் திண்டுக்கல்லை சேர்ந்த தனுஸ்ரீ அரிஷா மற்றும் மகேந்திர பிரசாத் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர் முதலிடமாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டி அருகே உள்ள செட்டியப்பட்டியை சேர்ந்த தனுஸ்ரீ என்ற எட்டாம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவியும் மாநில அளவில் மூன்றாவது இடமாக சின்னாலப்பட்டி சேரன் மெட்ரிக் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் அரிஷா என்ற மாணவியும் அதேபோல் திண்டுக்கல் வாழக்காய்பட்டி பிரிவில் செவன்த் டே பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் மகேந்திர பிரசாத் ஆகிய மூன்று மாணவ மாணவியர்கள் தேசிய அளவில் மத்திய பிரதேசத்தில் நடைபெறக்கூடிய போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்

சோ அத வச்சு ஸ்கில்ல வச்சு தான் நாம வந்து செலக்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கூடி போறோம்னு சொல்லி நாம பிளான் பண்ணுவோம் உங்க டேடா வந்து செலக்ட் ஆயிட்டாங்க நீங்க உங்க கோச்சிங் சென்டர்ல வந்து கோச் எடுத்து கோச் பண்ணியிருக்கீங்க நீங்க நீங்க அது எப்படி உணERRING இல்ல 3rd placeன்றது ஒரு குட் ப்ளேஸ் தான் பட் அவளோட ஸ்கில் விட டாப் தான் அவங்களோட ஸ்கோர் வந்து 330 340 எபோக்கு கிட்ட இருப்பாங்க சோ கொஞ்சம் சின்ன சின்ன நர்வஸ் தான் மேட்ச் பிரஷர் நர்வஸ் இதனால தான் உங்களுக்கு வந்து ஸ்கோர் வந்து 3rd பிளேஸ் இருந்தது தவிர மிகப்படி நல்ல பிளேயர் ஆ இருக்கு உங்க பேர் என்ன என் பேர் லட்சுமி இது பேர் பிளாக் டாட் ஷூட்டிங் ஓகே என்னோட பேர் மகேந்திர பிரசாத் நான் செவன்த் பிளேஸ் ஸ்கூல்ல படிக்கிறேன் நான் 12th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இது கிளப்புக்கு ஒரு 6 मंथ தான் வந்திருக்கேன் நான் ஒரு நாலு மேட்ச் கிட்ட அட்டென்ட் பண்ணிருக்கேன் இப்போ மதனிலன் அந்த எச்ஏபி மேட்ச்ல செலக்ட் ஆகிட்டேன் நேஷனலுக்கு at ito na na India at okay, space wine. Hmm.